ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இங்கே தொட்டியில் சின்னதாக வந்து இந்த மருதாணி குச்சி இருக்கு இல்லையா, அதை வந்து சின்னதாக தான் ஊனி வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், இதோ தெரியுது பாருங்கள், இதுதான் நான் வந்து ஊனி வச்ச அந்த குச்சி. இது வந்து ஃபுல்லாகவே வந்து வளர்ந்து வந்துச்சு. இந்த குச்சி இருக்கு இல்லையா, இது வந்து ஃபுல்லாகவே வளர்ந்து வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எல்லாமே அப்படியே காஞ்சிட்டு சைட்லேருந்து ஒரு சின்ன ரெண்டு இலை மட்டும் வெ வெளியே வர ஆரம்பிச்சுது. அதுதான் வந்து இந்த செடி. இது வந்து வளர்ந்துட்டு இருந்துச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ ஹைட்டு வரைக்கும் வந்துச்சு. இவ்வளோ ஹைட்டு வந்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஒரு குச்சி இருக்குது பாருங்கள், ஸ்ட்ரெயிட் குச்சி, இது வந்து வளர்ந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து என்ன பண்ணேன்னா அதை அப்படியே வந்து கட் பண்ணிட்டேன். அதை அப்படியே வந்து ஒடிச்சு எடுத்துட்டு அதோட முனையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் வச்சுருக்கேன். மஞ்சள் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரூட் வந்து பிரிஞ்சிருக்கு, நிறைய கிளைகள் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இந்த சைடில் ஒன்று, அப்புறம் இங்கே மேலேயுமே வந்து ரெண்டு கிளையாக வந்து வந்திருக்கு. இதுவுமே நான் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ரெண்டு கிளையுமே வந்து ஒடிச்சு விட்டுருவேன். ஓகேங்களா? ஒடிச்சு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து நிறைய கிளைகள் வந்து பிரிஞ்சிரும். அதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சம் வந்து புதினாவும் வந்து வச்சுருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய புழுங்க ஃபுல்லாக வந்து இந்த இலை ஃபுல்லாகவே வந்து சாப்பிட்ருச்சு. இதோ இருக்குது பாருங்கள், இந்த பெரிய இலை இருக்கு இல்லையா, இந்த பெரிய இலை இருக்கு இல்லையா, இந்த இலை மாதிரி தான் வந்து வளர்ந்துருந்துச்சு. ஆனால் அந்த புழு வந்து ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா இதோட வளர்ச்சி வந்து அப்படியே ஃபுல்லாக அப்படியே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் வந்து நிறைய தண்ணியெல்லாம் வச்சு நல்லா வந்து அந்த இடத்தெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணி நல்லா கழுவி விட்டேன். ஆனாலுமே அது அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. இது வளர்ந்துரும்னு நினைக்கிறேன். வளர்ந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுதான் இது வந்து என்னோடய மருதாணி குச்சி வந்து எப்படி வளர்த்திருக்கேன்னு பாருங்கள். இதையுமே வந்து நான் வளர்ந்ததுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் கட் பண்ணி விட்டுருவேன். Okay friends.